டாக்டர் யார் மேடம் இருக்காங்க பிரசவ வார்டுக்கு டாக்டர் யார் இருக்காங்க
அவங்க இப்போ டியூட்டி இல்லைங்களே அஞ்சு மணியோட முடிஞ்சிச்சு அவங்க.
டியூட்டி இல்லை.
வேறு யாரும் இல்லை வேறு யாரும் இல்லை.
அஞ்சு அஞ்சு மணிக்கு முடிஞ்சிச்சு சரி, ஓகே. ஒரு டாக்டர் வந்து பிரசவ வார்டுக்கு டாக்டர் இருக்குமா இருக்கக்கூடாதா?
இது
பிரசவ வார்டுக்கு ஒரு டாக்டர் இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
எப்படிங்க ஒரு தலைமை மருத்துவமனை
இப்போ நீங்க இந்த பேஷண்ட்டுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் நீங்க அதை டிசைட் பண்ணி சொல்லுங்க இந்த டவுட்ஸ் எல்லாம் நீங்க வந்து தலைமை ஆசிரியர் மருத்துவமனையை அவங்க கேட்டுக்கோங்க
அது வேண்டாம் மேடம் நான் நான் கேட்க இல்லை நான் கேட்க அது வே- அது வேண்டாம் மேடம் நான் கேட்குறேன்னா பிரசவ வார்டுக்கு டாக்டர் இருக்குமா இருக்கக்கூடாதா?
நீங்க இதை வந்து எங்க ஹெச்எஸ் கிட்ட கேட்டுக்கோங்கப்பா எங்களுக்கெல்லாம் தெரியாதுப்பா.
யார்கிட்ட? ஹெச்எஸ் கிட்டயா?
எங்கே நீங்கள் தானே இப்போ டியூட்டியில் இருக்கீங்க.
சரி, பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல.
சரி, பேஷண்ட் டீட்டெயில்ஸ் ஏதாவது டவுட்னா நாங்க சொல்லலாம் டியூட்டில இருக்கவங்க இதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நாங்க என்ன
அப்படி இல்லை மேடம் இப்போ வந்து இல்லை இல்லை பிரசவம் சம்மந்தப்பட்ட ஒரு வார்டுக்காக வந்து ஒரு ம- ஒரு பொண்ணு வந்து கூப்பிட்டு வந்துக்கிறாங்க.
இது தப்புங்க. இது ரொம்ப தப்பு நீங்கள் பேசுகிற விதம்
பிரசவ டாக்டர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் யார்?
நான் டியூட்டி டாக்டர்ப்பா, நான் கேஷுவாலிட்டி டியூட்டி டாக்டர்.
மேடம். டியூட்டி டாக்டர் தானே? அப்போ அதை பற்றி நீங்கள் சொல்லவே கூடாது. நீங்கள்
என்னது
அதை பற்றி நீங்கள் பேசவே கூடாது. பிரசவ டாக்டர் எங்க?
எங்கன்னு போய் கேளுப்பா. சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸரை கேளுப்பா.
புரியல, என்னது? யார்கிட்ட கேட்கணும்?
பேஷண்ட்
மேடம், யார்கிட்ட கேட்கணும்? மேடம், உங்களை தான் கேட்குறேன், யார்கிட்ட கேட்கணும்? பாலாஜி ஜிஹெச்சில் வந்து பிரசவ டாக்டர் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி ஒரு டாக்டர் இருக்கணும். டாக்டர் இல்லாமல் ரெஃபர் பண்ணி அனுப்புகிறாங்க, அதாவது அடுக்குமுறைக்கு.
உங்கள் நேமுங்க மேடம், உங்கள் நேமு?
அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க தான். நான் அது வாங்காத, நான் அதை வாங்காத. எமோ லைனுக்கு வரட்டும், நான் பேசுகிறேன். ஒரு பிரசவ டாக்டரே இல்லை. இந்த ரெக்கார்டிங் நான் போட்டு விட்றேன் நான் பார்த்துருவேன். என்னடா அது ஒரு பிரசவ டாக்டர் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் இல்லைன்னு சொன்னால்.